Welcome to R S D healthy kitchen. இப்போ வந்து மழை விட்டு விட்டு வருதுங்க. அதனால நம்ம வீட்டில் எல்லா வீட்லையுமே கொசு தொல்லை இருக்கும். இது கூட வந்து பல்லி கரப்பான்பூச்சி தொல்லையும் இருக்கும். அதை எப்படி நம்ம சூப்பராக அதை விரட்டி அடிக்கலான்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இது கூடயே வந்து சூப்பரான kitchen tips, எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டுட்டும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இது மாதிரி எம்ப்ராய்டிங் போட்டதோ இல்லைன்னா டிசைன் போட்ட ப்ளவுஸில் நம்ம போட்டுட்டு அந்த புடவையை நம்ம போடும் போது இந்த பின் வந்து நமக்கு உள்ளே போகவே போகாதுங்க. அப்படி இல்லைன்னா அந்த பின் வந்து, அதாவது சேஃப்டி பின்னு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ரொம்ப மொக்கையாக இருக்கும். நம்ம வாங்கும்போது சில டைம் மொக்கையாகவே இருக்குங்க, அதாவது ஷார்ப்பாக இருக்காது. அதுக்கு வந்து சூப்பரான ஒரு ஐடியா, இது மாதிரி ஸ்டீல் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் நம்ம இது மாதிரி வேகமாக தேய்க்கும் போது நமக்கு ஷார்ப்னஸ் நல்லா வருங்க. இது வந்து சேஃப்டி பின் கொண்டு இல்லைங்க, நம்ம கிட்ட இருக்க நம்ம ஊசி இருக்கு இல்லையா, நம்ம தைப்போம் பாருங்க ஊசி, அதை கூட நம்ம இது மாதிரி ஷார்ப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்க, இப்போ நமக்கு நல்லா ஷார்ப் ஆயிடுச்சு. எவ்வளோ நமக்கு தடுமனாக இருந்தாலும் இதில் நமக்கு குத்த முடியுது. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம துணி காய வைக்கும் போது இந்த கிளிப்பை வந்து ஒரு கவர்லேயோ இல்லைன்னா ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுருப்போம். அது ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பண்ணும்போது நமக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும். அது கூட சூப்பரான ஐடியா. நம்ம தூக்கி போடுற, அதாவது வேணாம்னு தூக்கி போடுற இந்த குக்கருக்கு போடுற கேஸ்கெட் இருக்குல்ல, அதை நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம கிளிப்பெல்லாம் ரவுண்டாக போட்டுட்டு கையில் இப்படி மாட்டிக்கிட்டோம்னா துணி காய வச்சுட்டு போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது தைக்கிறதுக்காக ஊசி வந்து ரெண்டு மூணு ஊசி வாங்கி வச்சுருப்போம், எங்கேயாவது வச்சுருப்போம். அப்படின்னா நம்ம கேலண்டரில் குத்தி வச்சுருப்போம். சப்போஸ் கேலண்டர் மாற்றும் போதோ இது பண்ணும்போது கீழே விழுந்துடும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. அதுக்கு என்ன பண்ணலான்னா, இது மாதிரி காலியான பேனாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள்ளே இருக்க ரீஃபில் எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம மேலே இருந்த அந்த கேப் மட்டும் போட்டுக்கோங்க. கேப்பை வந்து ரிமூவ் பண்ணிடாதீங்க. கீழே இருக்கு இல்லையா, இங்கே நம்ம அந்த ஊசியை அது உள்ள போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கும் போது நமக்கு அது எங்கேயுமே போகாது, கீழேயும் விழாது. ஏன்னா இது கீழே விழுந்தாலும் நமக்கு தெரியாதுங்க, தெரிச்சு எங்கேயாவது போய் மூலையில் விழுந்துடும், அது எங்கே இருக்குன்னே தெரியாது. இது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு வரும்போது நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். இது ஒன்று இல்லைங்க, நம்ம வந்து பசங்க வந்து பென்சில்லாம் யூஸ் பண்ணும்போது இப்போல்லாம் லிட்டெல்லாம் வருதுங்க பென்சிலில், அதை கூட நம்ம இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அதுவும் நமக்கு மிஸ் ஆகாது. ஏன்னா அது நீட்டாக இருக்கும், உடஞ்சிரும். அதனால இது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பசங்க, அதாவது பொம்பளை பசங்க இது மாதிரி வந்து கம்மல் போடுவாங்க. சிலருக்கு வந்து அலர்ஜி வரும். காதில் இது மாதிரி போட்டால் வந்து ஒரு மாதிரி புண்ணு மாதிரியோ இல்லைன்னா ஒரு மாதிரி நமக்கு ஸ்வெல்லிங்காகவும் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இது மாதிரி நெயில் பாலிஷ் எந்த கலர்னாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அதை போடுறோம் இல்லையா, அங்கே வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது காதில் படுற பார்ட்டை வந்து நீங்கள் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி ரெண்டுத்துக்கும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அது காயட்டும். காய வச்சுட்டு நீங்கள் அப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு அந்த வந்து அந்த இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாமல் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து அந்த அந்த மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அது நமக்கு காதில் படுறதால தான் நமக்கு வந்து நமக்கு புண்ணோ இல்லை ஏதோ ஒன்று நமக்கு ஒத்துக்காமல் வருது. அதில் நம்ம நெயில் பாலிஷ் போடும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரூ டிரைவரு இது மாதிரிலாம் நம்ம வச்சுருப்போம். இது சில டைம் அப்படியே விட்டுட்டா துரு பிடிச்சிரும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்மக்கிட்ட இருக்க எண்ணெய் கவர் இருக்கு இல்லையா, இதை நம்ம எண்ணெய் வந்து நல்லா வடிகட்டிட்டு தூக்கி போட்டுருவோம். இதை நம்ம என்ன பண்ணலான்னா, இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எப்படி கட் பண்ணுறோம் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை அப்படி விரிச்சிட்டிங்கன்னா இங்கே நமக்கு உள்ளே எண்ணெய் இருக்கும். இதை நம்மளால் எடுக்கக்கூட முடியாது. அதில் இந்த டூல்ஸ் எல்லாம் இதை வச்சுட்டு கரெக்டாக ஒன்று ஒன்றா தனித்தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணி வைக்கும் போது நமக்கு அது எண்ணெய் இருக்கும், அந்த பொருளும் நமக்கு துரு பிடிக்காது. நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோமோ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்க. நீங்கள் ரொம்ப நாள் வந்து இது மாதிரி எண்ணெயில் இருக்குது நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் எடுத்துட்டு நீங்கள் இன்னொரு வாட்டி நீங்கள் எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களே அந்த கவரை நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி வைக்கும்போது நமக்கு துருவும் பிடிக்காது. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, பசங்க ப்ராஜெக்ட்காக இது மாதிரி நம்ம கலர் கலராக பேனா வச்சுருப்பாங்க. இது நம்ம ஒன்று அந்த பேக்கெட்டில் வைக்கணும் அப்படின்னு இப்படியே போட்டுட்டோம்னா ஒன்று ஒன்று மிஸ் ஆகிடும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, நான் வந்து சின்னதாக வந்து செலோ டேப் எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து பெருசாக நமக்கு செலோ டேப் கிடைக்கிது. நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து அகலமாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு ஒரு பெண்ணாக நம்ம இது மாதிரி அதில் ஒட்டிக்கலாம். அதாவது மூடியை ஒண்டி நம்ம ஒட்டிக்கிட்டோம்னா இது மாதிரி நம்ம வைக்கும் போது நம்ம ப்ராஜெக்ட் பண்ணும் போது எதுக்கும் நம்ம எது வேணுமோ அதை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அந்த மூடியை போட்டு நம்ம அப்படியே வச்சிடலாங்க. நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், இதை நம்ம அப்படியே ரொட்டேட் பண்ணி அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். இதில் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லைங்க. நான் வந்து சின்னதாக நான் போட்டிருக்கேன் செல்லோ டேப்பு. இப்போ வந்து ப்ரௌன் கலரில் பெருசாக வருது பாருங்கள். நீங்கள் அது மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம இப்படியே இதை வச்சு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசர் செய்ய போகிறோம். அதுக்கு இது மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்னாலும் சரி, இல்லைன்னா நமக்கு ஸ்வீட் பாக்ஸ் வந்து சதுரமாக கிடைக்கிறதுல அதுக்குன்னா கூட பரவாயில்லைங்க. இது வந்து ஒரு வேஸ்டான சாக்ஸு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அங்கே எலாஸ்டிக் இருக்கு இல்லையா, அதை ஒண்டி நம்ம ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கரெக்டாக சின்னதாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது என்ன பண்ண போகிறோம்னா, இது இந்த ரப்பர் பேண்ட் மாதிரி இப்போ நான் அதில் போட போகிறேன் பாருங்கள். நம்ம இது மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த ரப்பர் பேண்ட் வந்து நம்ம இது கொண்டு இல்லைங்க, ஏதாவது நம்ம வந்து போட்டு வைக்கணும்னா கூட இது ரப்பர் பேண்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பராக நமக்கு யூஸ் ஆகும். நம்ம தூக்கி தான் போடுவோம். சாக்ஸ் நமக்கு லூஸ் ஆயிடுச்சு, கிழிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது இந்த பக்கத்துலேயே ஒன்று போட்டுக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பக்கமும் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு நாலு ஒரு நாலு பார்ட்டிஷனாக நமக்கு கிடச்சிருச்சு பார்த்தீங்களா. இதில் நம்ம வந்து பென்சில், பேனா எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. சிசரு எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாம். சின்ன சின்ன ஸ்கேலு இது மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம வந்து ஸ்பூனு, வடிகட்டி, அப்படி இல்லைன்னா வந்து துருவுறது அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது எப்படி வேணால் நம்ம இஷ்டம் தாங்க யூஸ் பண்ணலாம். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்வீட் பாக்ஸும் நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்வீட் சாப்பிட்டுட்டு தூக்கி போடுவோம். நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசரும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கரப்பான்பூச்சி, கொசு, பல்லி தொல்லை அதிகமாக இருக்குங்க. என்ன பண்ணாலும் அதுக்கு போகாது. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. நான் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது மாதிரி நீங்கள் வந்து பூண்டு தோலெல்லாம் இருக்கும் இல்லையா, பூண்டு தோல் நம்ம வந்து உரிச்சிருப்போம். அந்த பூண்டு தோலெல்லாம் தூக்கி போடாதீங்க, அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து வெங்காயத்தோல் இருக்கு இல்லையா, நம்ம வெங்காயம் வந்து ஸ்டோர் பண்ணும்போது தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணுவோம். நம்ம கட் பண்ணும்போதும் மேலே இருக்கிற அந்த பாகத்தை கட் பண்ணுவோம் இல்லையா, அதில் நம்ம தூக்கி போடாமல் இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம கொதிக்க விட போகிறோம். இதில் நான் வந்து ஒரே ஒரு பீஸ் வந்து பட்டையும் போட்டுக்கிறேங்க. இது நல்லா அது கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து அப்படியே ஆறட்டுங்க. இது உங்ககிட்ட ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து தண்ணி பாட்டில் யூஸ் பண்ணிக்கிறேங்க. தண்ணி பாட்டில் மூடியில் இது மாதிரி சின்ன சின்னதாக ஓட்டையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்போ இதை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த பாட்டிலில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐடியா. இது ஊற்றும் போது நமக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணலான்னா நம்ம பேஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். பேஸ்ட்டை யூஸ் பண்ணிட்டு தூக்கி தானே போடுவோம். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது சின்ன நமக்கு வாய் உள்ள ஏதாவது ஒரு இதில் நம்ம ஊற்றணும் அப்படின்னும் போது, ஏதாவது ஊற்றணும் போது எண்ணெய் ஊற்றுறதோ இது மாதிரி ஊற்றுறதோ ஊற்றுறதுக்கு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு சூப்பரான டிப்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் கொஞ்சமாக இல்லை சேர்த்துக்கிறேன் அடுப்பில். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். என்கிட்ட இல்லைன்றதுனால இது மாதிரி ஊற்றிட்டு ஒரு சின்ன துணியை வச்சு, காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கிறேங்க. தொடச்சிட்டு அந்த ஸ்டவ்வுக்கு பின்னாடிலாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் முக்கியமாக நமக்கு எங்கெல்லாம் கொசு வரும், எங்கெல்லாம் நமக்கு கரப்பான்பூச்சி வரும்னு உங்களுக்கு தோணுதோ அங்கெல்லாம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வாசனைக்கு ஒரு பூச்சி கூட வீட்டுக்குள்ளே வராதுங்க. நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஜிங்கில் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நம்ம படுக்கும் போது இங்கே கரப்பான்பூச்சியும் நமக்கு வராதுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.